நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Tiruchendur Christy YouTube channel.
வணக்கம், நான் உங்க Tiruchendur Christy பேசுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃப்ரிட்ஜ் டூர் அதுதான் பார்க்க போறீங்க. எங்க வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜ் என்னன்னா உங்களுக்கு இப்போ காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுக்கு முன்னாடி சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த சைட்லேருந்து இல்லை ஸ்பூன் அதெல்லாம் வச்சுருப்போம். அடுத்ததில் முட்டை, அப்புறம் இதில் வந்து செரி பழம், அப்புறம் மாங்காய், அப்புறம் இஞ்சி, அடுத்ததில் மாவு மாவு பேக்கெட், தேங்காய், சட்னிக்கு தேவையான தேங்காய், அடுத்ததில் ஜூஸ் சவனப்பு, அப்புறம் நம்ம கலக்க வேண்டியது பாதாம், அடுத்தது ஆரஞ்சு, அப்புறம் கிரேப்ஸு, இந்த இதெல்லாம் சரி அந்த ஜூஸ் பாட்டில்ஸ். அப்புறம் உள்ளே வந்து பார்க்கணுன்னா ஃப்ரீசரில் அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காது. வாட்டர் பாட்டில்ஸ், சரி தண்ணி மட்டும் பிடிச்சி வச்சுருக்கு தண்ணி இது. அதுக்கப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்தது எடுத்துட்டால் இந்த செல்ஃபில் என்ன இருக்குன்னா கத்திரிக்காய், அதுக்கப்புறம் மிளகா, அப்புறம் பாக்ஸில் உருளைக்கிழங்கு போட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அடுத்ததில் என்ன போட்டிருக்கு இப்போதைக்குன்னா சப்போட்டா பழம், சரியா அது இருக்குது. இந்த இதில் வேறு எதுவும் இல்லை. அடுத்ததில் வாழைப்பழம், அதுக்கப்புறம் எடுத்துட்டோம்னா செரி இருக்குது இந்த பாக்ஸில், சரியா சரி. அதுக்கடுத்ததில் மாம்பழம், அதுக்கப்புறம் கிரேப்ஸ் இந்த இதில் இவ்வளோ தான் இந்த அடுக்கு வரைக்கும் இருக்குது. அடுத்த எடுத்துட்டோம் அப்படின்னா தக்காளி, புடலங்காய், பீன்ஸு, அப்புறம் பாவக்காய், இவ்வளோ தான் இதில் இருக்குது. இதுதான் எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜில் இப்போதைக்கு இருக்கிறது வந்து இதுதான். ஃப்ரிட்ஜு உள்ளேயே மேலே போடுற கவர் எங்கள் வீட்டில் உள்ளது இதுதான். மயில் மயில் இருக்க மாதிரி இப்போ மேலே ஏறி உங்களுக்கு இப்போ காமிக்கேன். இது ஃபுல்லாகவே மயிலேருந்து மேலே இருக்க மாதிரி இருக்கும். அது ஓகேவா? இது அந்த மேலே பார்த்தோம்ல கவரு, இது சைடில் வந்து இதே இது அந்த ஃப்ரிட்ஜு கவரில் உள்ள மயில் மயிலாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
எல்ஜி கம்பெனியில் உள்ளது. ஃப்ரிட்ஜ் வாங்கி வந்து எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இங்கே ஏற்கனவே உள்ளேயும் நான் காமிச்சிருந்தேன். அதுவும் மயிலில் தான். இந்த உள்ளே வச்சுருக்க இந்த ஷீட்டுமே மயில், இந்த பீகாக் தான் வச்சுருக்கேன். இதுலையும் ஃபுல்லாக வந்து காமிச்சாச்சு. ஃப்ரிட்ஜுக்கு வெளியே, ஃப்ரிட்ஜுக்கு உள்ளே எல்லாமே உங்களுக்கு வந்து திறந்து காமிச்சாச்சு. சில பேர் எனக்கு தெரிஞ்சவங்க எங்கள் எங்கள் ஃப்ரிட்ஜு எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குது, உள்ளே என்ன வச்சுருக்கீங்க அப்படிலாம் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்படிலாம் ஒன்றும் ஸ்பெஷலாக இல்லை, இவ்வளோ தான் இருக்குது எங்கள் வீட்டில் இப்போ வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து சரி கேட்டவங்களுக்காக சரி வீடியோ வீடியோவாக எடுத்து வந்து நம்ம போட்டுருவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னும் ஒரு வீடியோவில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து டப் ஸ்மாஷ் வீடியோஸ் எல்லாமே நாங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை எல்லாமே உங்களுக்கு பரபர வந்து அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பாருங்கள். கண்டிப்பாக இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tiruchendur Christy. நன்றி, வணக்கம்.